Welcome to Sangeetha Samayal. இன்றைக்கி நம்ம சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம அதுக்கு இதில் ஒரு ஆழாக்கு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு உண்டான அளவு நான் சொல்கிறேன். ஒரு ஆழாக்கு துவரம்பருப்பு, கால் ஆழாக்கு கடலப்பருப்பு, தனியா கால் ஆழாக்கு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தனியா ஸ்மெல் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அரை ஆழாக்கு சேர்த்துக்கலாம். நான் கால் ஆழாக்கு தனியா எடுத்து வச்சுருக்கேன். 20 காஞ்ச மிளகா, பெப்பர் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் 1/2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கொப்பரை இருந்தால் நம்ம கொப்பரை சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்கிட்ட கொப்பரை இல்லை, நான் அதனால் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வாங்க நம்ம ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். கடாய் காஞ்சிடுச்சு. நம்ம அதில் காஞ்ச மிளகா போட்டு நம்ம வறுத்து எடுத்துடலாம் முதல்ல. இப்போ அடுத்து நம்ம தனியா சேர்த்துக்கலாம். தனியா சேர்த்துட்டு வறுத்துடலாம். எல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் நம்ம வறுத்துக்கிட்டோம்னா போதும். நம்ம இது மாதிரி வறுத்து பொடி செஞ்சு நம்ம இட்லி சாம்பார் வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் அடுத்த வீடியோவில் இட்லி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். இப்போ இது வறுபட்டுச்சு. நம்ம இதை தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அடுத்து துவரம்பருப்பு வறுத்துக்கலாம். துவரம்பருப்பு சிவந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம கடலப்பருப்பு வறுத்து எடுத்துடலாம். இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இதுலேயே வந்து நம்ம பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன் தூள் சேர்த்துடலாம். நான் இது மேலேயே சேர்த்துட்டோம்னா அது இன்னும் கொஞ்சம் பொரிஞ்சிடும். நான் பெருங்காயத்தூள் வந்து வறுத்து நான் பொடி செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கணுன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது எப்படி நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம கட்டி பெருங்காயத்தை நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அதை இதில் தூவிட்டேன். இப்போ இதுலேயே அது நல்லா பொரிஞ்சிடும். இப்போ எல்லாம் ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம கொர கொரன்னு பொடி பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சியில் போட்டு. சாம்பார் பொடி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு சாம்பார் பொடி. இது மாதிரி பொடி அரைச்சி நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா, இட்லி சாம்பார் வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சங்கீதா.